சுப்ஹானல்லாஹ். அன்பிற்கினியவர்களே, பத்ர் யுத்தம், பத்ர் யுத்தத்துல சில சஹாபாக்கள் அணி அணி அணியாக நிற்கிறார். முத்து முன்னூத்தி சில்லறை, எதிர்ப்படையினர் ஆயிரத்துக்கும் மேலாக சஹாபாக்கள் அணி அணியாக நிற்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில ஒரு சின்ன குச்சியை எடுத்துக்கிட்டு வர்றாங்க, அணி அணியை சரி செய்யறதுக்கு. அப்போ ஒரு சஹாபி அணிக்கு முன்னுக்கு பின் முரணாக நின்று கொண்டிருக்கிறார். கையில உள்ள குச்சி எடுத்து கொத்தி, யா சபாப் இஸ்தாம், யா சபாப் இஸ்தாம், உன்னுடைய வரிசையை சரி செஞ்சு கொள்ளுப்பா அப்படின்னு அந்த குச்சி எடுத்து குத்துறான். அப்ப உடனே அந்த சஹாபி உடனே விழுந்து எழுந்து, என்ன யார் ரசூலுல்லாஹ், எனக்கு ரொம்ப வெளிச்சிட்டு உங்களை நான் பழி வாங்கணும், எனக்கு ரொம்ப வெளிச்சிட்டு உங்களை நான் பழி வாங்கணும். பக்கத்துல இருந்த சஹாபாக்கள் எல்லாம் கூடிட்டாங்க. ஏன்னா என்னப்பா கேட்கிற, அல்லாஹ்வுடைய தூதர் முன்னாடி எப்படி பேசுற, அல்லாஹ்வுடைய தூதரையா பழி வாங்குவோம் என்று சொல்ற? சஹாபாக்களும் கொந்தளிக்கிறாங்க, நான் பழி வாங்கி தீரணும் அப்படிங்கிற. சஹாபாக்களை எல்லாம் ரசூலுல்லாஹ் அமைதி காத்துட்டு, யா சவால் மன்னிச்சுக்கிடுங்க, இந்தாங்க குச்சி, இதை கொண்டு நீங்க எதை பழி தீர்க்க நினைக்கிறீர்களோ பழி தீர்த்து கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ், பழி தீர்ப்பதற்கு தகுதியானவரா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தப்பு செய்தார்கள், கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குச்சியை கையில கொடுக்கிறார்கள். கொடுத்து பழியை தீர்த்து கொள் சவாதே. அந்த குச்சியை வாங்கிய சவா தூக்கி எறிந்து விட்டு இறை தூதரை அப்படி இறுக கட்டி பிடிக்கிறார். கட்டி பிடித்து விட்டு சொன்னார், யா ரசூலல்லாஹ், இப்பொழுது இருக்கிற இந்த சூழ்நிலையை நீங்கள் அறிவீர்கள், நாங்களும் அறிவோம். முன்னூத்தி சில்லறை கிட்டே தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எதிரிப்படையில் ஆயிரத்திற்கும் அதிகமான நபர்கள். அடுத்த கணம் என்ன ஆகும் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் மரணம் அடைவதற்கு முன்பாக உங்களுடைய மேனி என் மேனியில் பட்டதாக இருந்து என்னுடைய உயிர் என் உடலை விட்டும் பிரிய வேண்டும் யா ரசூலல்லாஹ். உங்களை பழி வாங்குவதற்கா யா ரசூலல்லாஹ் பணிக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். இந்த நபி தோழர்கள் மீலாது விழாவை கொண்டாட மறந்து விட்டார்களா? இவர்களுக்கு தெரியாமல் போய்விட்டதா? அன்பிற்கினியவர்களே, இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.